எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to digital Bharathi. TNPSC Group 4 எக்ஸாமுடைய cut off என்ன இருக்கும் அப்படின்றது இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ அதற்கான ஒரு எளிய விடை தான் இது. எக்ஸாக்டாக இருக்கணும் அப்படின்னு கிடையாது. ஸோ ஆல்மோஸ்ட் நியரில் இருக்கலாங்க. ஸோ கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும்? ஓகே, ஸோ நம்ம இந்த குரூப் 4 எக்ஸாமை 13 லட்சம் பேர் அப்ளை பண்ணி 11 லட்சம் பேர் எழுதியிருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி நடந்த குரூப் 4 எக்ஸாமில் கிட்டத்தட்ட 6500 வேகன்சிக்கு வந்து அதை என்ஹான்ஸ் பண்ணி 10,000 வேகன்சியாக மாற்றினாங்க. அதில் 24,000 பேர், 24 லட்சம் பேர் அப்ளை பண்ணி 20 லட்சம் பேர் எழுதுனாங்க. ஸோ தேர்வர்கள் எண்ணிக்கையே இதில் வந்து கம்மியாக தான் இருக்குங்க. ஓகே, ஸோ இது சாட்டர்டே வச்சதுனால நிறைய பேர் எழுதாமல் இருந்திருக்கலாம், இல்லைன்னா இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக எழுதிருந்துருக்கலாம். ஓகே, கட் ஆஃப் என்ன இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இதில் வேகன்சி எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்க்கணும். வேகன்சியை பொறுத்து தான் நம்மளுடைய கட் ஆஃப் அப்படின்றது தீர்மானிக்கப்படுகிறது. ஆனால் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்காது. லாஸ்ட் டைம் 168ல கொஞ்சம் பேருக்கு கிடைச்சிது. நான் நம்பர் ஆஃப் கொஸ்டின் சொல்கிறேங்க. 169 எடுத்து எல்லாருக்குமே கிடைச்சிது. 168 எடுத்த சிலருக்கு வந்து கோர்ட்டில் வேலை கிடைச்சிது. கோர்ட் தான் கடைசியில் ஃபில் ஆகும். ஸோ என்ன ஆகும், அந்த 1168 கேள்வி பண்ணது வந்து மொத்தமாக 1200 பேர் இருந்தாங்க. அதே மாதிரி 169 கேள்வி பண்ணவங்க 1000 பேர் இருந்தாங்க. ஸோ அந்த இனிஷியலாக இது வந்து இந்த நார்மல் டிஸ்ட்ரிபியூஷன் மாதிரி நமக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த மீடியன் வர்றப்ப நமக்கு நிறையா நம்பர்ஸ் அதில் அப்படின்றத வருவாங்க. ஸோ இந்த டைம் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாங்க. Okay, so number of vacancies இந்த டைம் வந்து 3935 வேகன்சிஸ் தான் இருக்குது. லாஸ்ட் டைம் வந்து ஃபாரஸ்ட் கார்டுலேருந்து நிறைய வேகன்சி அப்படின்றது வந்துருந்துச்சு. இந்த டைம் அந்த ஃபாரஸ்ட் கார்டுக்கான வேகன்சிஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்ஃபேக்ட் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல எதுவுமே கிடையாது. ஃபாரஸ்ட் பிளான்டேஷன் கார்பரேஷனில் மட்டும்தான் நமக்கு ஒரு 65 வேகன்சி இருக்குது. ஸோ அதில் அந்த வேகன்சி அப்படின்றது இல்லை. லாஸ்ட் டைம் குரூப் 4 உடைய கட் ஆஃப் அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு பிசி கேண்டிடேட் அப்படின்னா 168, 169 அப்படின்றது இருந்ததுங்க. ஆனால் அதுவே ஃபாரஸ்டாக இருந்தால் 164, 65க்கு கிடைச்சிது. ஸோ மார்க் கம்மியாக இருந்தாலும் கிடைச்சிது. ஆனால் இந்த டைம் அதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ இதில் கொடுத்தது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த விளையாட்டு பிரிவினருக்காக கொடுக்கப்பட்ட ரிசர்வேஷனில் தான் இது எல்லாமே இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு 160, 170 போஸ்ட் அப்படின்றது இருக்குங்க. 180 போஸ்ட் இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து அந்த விளையாட்டு வீரர்கள் அவங்க வந்து இன்டர்நேஷ்னல் போயிருக்காங்களா, நேஷ்னல் போயிருக்காங்களா, அதை வச்சு தீர்மானிக்கப்படக்கூடியதாக இருக்குது. ஸோ நமக்கு இப்போ ஜூனியர் அசிஸ்டன்ட் மட்டும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2208 வேகன்சி, ஃபாரஸ்ட்டு 57, டைப் வந்து பார்த்தீங்கன்னா 1100, ஸ்டெனோ வந்து 360 வேகன்சிஸ் இப்போதைக்கு இருக்குது. லாஸ்ட் டைம் நம்ம இதே மாதிரி ஒரு கட் ஆஃப் வீடியோ போடுறப்ப 6600க்கு அப்படின்னு நம்ம ஒரு கட் ஆஃப் தீர்மானம் பண்ணோம். 169, 170 அப்படின்றது போட்டோம். ஆனால் அதற்கு அப்புறமா வேகன்சி அதிகம் பண்ணதுனால அது 168 வரைக்கும் வந்துச்சு. அதுலேருந்து ஒரு ரெண்டு மார்க் அப்படின்றது, ரெண்டு கொஸ்டின் அப்படின்றது குறைஞ்சி வந்துருந்துச்சுங்க. இந்த டைம் நம்ம சொல்கிற கட் ஆஃப்லேருந்து இது வந்து கம்மி ஆகலாம். இப்போ நம்ம ஒரு 152 அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா அதுலேருந்து ஒரு 2 மார்க் வந்து கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஓகே, இதில் கொஸ்டின் சேலஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து நிறையா வாய்ப்புகளும் இடமும் இருக்குது. ஸோ தமிழில் நம்ம ஏற்கனவே கொஞ்சம் சில கொஸ்டின்ஸ் அப்படின்றது போட்டிருப்போம். ஜிஎஸ்லேயும் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 கேள்விகள் இருக்குது. நிறைய கேள்விகள் இவங்க சொல்கிறாங்க, சரிங்களா? ஒரு இவங்க அந்த யூடியூபர் சொல்கிறது படி பார்த்தா ஒரு 60 கேள்விகளுக்கு இவங்க வந்து சேலஞ்ச் பண்ணலாம். டிஎன்பிஎஸ்சி பெருசாக அதை கன்சிடர் பாதர் பண்ணிக்க மாட்டாங்க, சரிங்களா? ஸோ அவங்க இந்த கேள்விகள் வந்து பொதுப்படையான கேள்விகள். நம்ம ஒரு புக்கை ரெஃபர் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க ஒரு புக்கை ரெஃபர் பண்ணி இல்லை அப்படின்றத சொல்லிடுவாங்க. நம்ம டெக்ஸ்ட் புக்கில் ரெஃபர் பண்ணோம் அப்படின்னா, அதாவது நம்ம கவர்மெண்ட் புக்காக இருக்கணும். இப்போ தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக் இருக்கணும், இல்லைன்னா தமிழ்நாடுடைய கவர்மெண்டோடைய டாக்குமெண்ட்ஸ், அது இப்போ பாலிசி நோட்டாக இருக்கட்டும், பட்ஜெட் ஆகட்டும், அதெல்லாம் நம்ம கோட் பண்ணி பண்ணோம் அப்படின்னா அதுக்கெல்லாம் இவங்க மார்க் தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நான் வெங்கடேசன் கோட் பண்ணி பண்ணேன் அப்படின்னா வெங்கடேசன் வந்து not authorised book, சரிங்களா? ஸோ அதை வந்து அவங்க கன்சிடர் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ அவங்க ஏதாவது ஒரு புக் அப்படின்றத எடுத்து சொல்லுவாங்க. அதனால நமக்கு இதில் எல்லாத்துலேயும் நம்ம கிளைம் பண்ணுறது எல்லாத்துலேயும் வரும் அப்படின்றத நம்மளால உறுதியாக சொல்ல முடியாதுங்க. ஓகே, ஸோ என்னென்ன கொஸ்டின் வந்து சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த எக்ஸாமை நீங்கள் ஒரு சின்சியர் அட்டம் கொடுத்து எழுதியிருந்தீங்க அப்படின்னா இதற்காக ஒரு 4 மாதம் 6 மாதம் தொடர்ந்து படிச்சிருக்கணும். ஒரு நாளைக்கு 7-8 மணி நேரம் அப்படின்றத நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக 140 மார்க் எடுக்க முடியுங்க. 140 மார்க் உங்களால் எடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட நல்லா படிக்கலை அப்படின்னு அர்த்தம், இல்லை இப்போ தான் படிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ 140+ போட்ட எல்லாருமே ட்ரூலி பொட்டென்ஷியல். அவங்க வந்து அடுத்து வரக்கூடிய தேர்வை கண்டிப்பாக இதே மாதிரி தீவிரமாக படித்தாங்கன்னா கிளியர் பண்ணிடுவாங்க, உறுதியாக கிளியர் பண்ணிடுவாங்க. ஸோ 140 எடுத்த எல்லாருமே நல்ல மார்க் தான். நான் வந்து 125 தான் எடுத்துருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இன்னும் படிக்கிறதுக்கான இடம் நிறையா இருக்குது, அதை கண்டிப்பாக படிங்க. ஸோ இந்த எக்ஸாமை நான் எழுதி நான் ஃபெயில் ஆகிட்டேன், ஃபெயில் ஆகிடுவேன் அப்படின்ற பயத்தில் தற்கொலை எல்லாம் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் ஓவர் 15 இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருக்கேன். இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி தற்கொலை பண்ணிக்கிட்டதா ஒருத்தரையும் நான் கேள்விப்பட்டதே கிடையாதுங்க. கீனாக வாட்ச் பண்ணிட்டு இருப்பேன் இந்த எக்ஸாமை தொடர்ந்து. ஸோ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்து நீங்கள் படிக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ நான் இப்போ ஒரு பெரிய எம்என்சியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்போ ஒரு 4.5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸோடு ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்ப குரூப் 1 மெயின்ஸ் எக்ஸாம் படிக்கணும் அப்படின்றனால ஒரு 6 மாதம் ஒரு லீவ் எடுத்துட்டு அந்த எக்ஸாம் குரூப் 1 மெயின்ஸை ரொம்ப தீவிரமாக படித்து எழுதிட்டு திருப்பியும் ஆஃபீஸில் சேர்ந்தேன். அப்படி சேர்றப்ப ஸோ எல்லாமே நிறைய மாறி இருந்துச்சு. நம்ம படித்தது என்னமோ சாதாரண history, economy, polity, current affairs அப்படி தான் நம்ம படிச்சிருந்தோம். நான் ஒர்க் பண்ண ஐடி கம்பெனியில் என்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததை விட இது அதிகமாக இருந்தது. ஸோ எப்படின்னா நான் H1B விசாக்காக யூஎஸ் போகிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், கிடைக்கவே இல்லை. நான் என்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் இந்த 6 மாதம் நான் படிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இருக்கக்கூடிய வேலையை நான் செய்யக்கூடிய திறன் வந்து கண்டிப்பாக அதிகமாக இருந்தது. அதனால எனக்கு H1B visa initiate பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ என்னன்னா நம்ம ஆழ்ந்து ஒரு விஷயத்த பண்றோம் அப்படின்றக்கப்ப, நம்ம அடுத்து செய்யக்கூடிய வேலையிலையும் அதை நம்ம கண்டிப்பா நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்றக்கப்ப நம்மளுடைய செயல்திறன் அதிகமாக மாறும், உறுதியாக மாறும். நான் இந்த எக்ஸாமுக்காக நல்லா படிச்சிட்டேன். நீங்க ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா, நீங்க இப்ப பண்ணக்கூடிய பிஸ்னஸ் கண்டிப்பா வித்தியாசமா இருக்கும். உண்மையிலேயே நீங்க முன்னாடி பண்ணதை விட நல்லாவே இருக்கும். நம்ம நிறைய விஷயத்த நம்ம படிக்கிறோம். ஸோ இவங்க படிச்சவங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் இதுதான். நிறைய விஷயத்த நம்ம படிச்சிருக்கிறோம், நிறைய கேள்விகளை கேட்டிருக்கோம், நமக்குள்ள கேட்டிருக்கோம். இதற்கு என்ன பதிலா இருக்கும்? ஏன் காந்தி இது மாதிரி நடந்துட்டாரு? ஏன் வந்து கான்ஸ்டியூஷன்ல இது மாதிரி ஒரு ரைட்ஸ் கொடுத்துருக்காங்க? ஆர்டிகல் 17னா என்ன சொல்லுது அப்படின்ட்டு இந்த சமூகம் சார்ந்து, இந்த பொருளாதாரம் சார்ந்து, இந்த கலாச்சாரம் சார்ந்து, இந்த நம்ம அரசியல் சார்ந்து எல்லா விதமான கேள்விகளும் நமக்குள்ள எழும். ஸோ அதற்கான பதிலா நம்ம நம்மளுடைய செயல்திறனை அதிகப்படுத்தியிருப்போம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த எக்ஸாமுக்கு படிச்சிட்டோம் அப்படின்றதுனால நம்ம கண்டிப்பா நீங்க பார்க்கக்கூடிய 4 பொதுஜனம் மாதிரி நீங்க இருக்க மாட்டீங்க, நல்லா படிச்சிருந்தீங்க அப்படின்னா. ஸோ கண்டிப்பா நீங்க எந்த பிஸ்னஸ் வேணாலும் பண்ணுங்க, எந்த பிரைவேட் கம்பெனியில வேணாலும் வேலை செய்யுங்க, சும்மாவே கூட இருங்க. ஆனா நீங்க மற்றவங்களோட கண்டிப்பா வித்தியாசமா இருப்பீங்க, நிறைய படிச்சதுனால. ஓகே, ஸோ இது தற்கொலை எண்ணம் வரைக்கும் போறதெல்லாம் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு அபத்தமான ஒரு நிகழ்வு செயல், சரிங்களா? ஸோ அவ்வளோ வீக்கனா நீங்க இருந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்க மேல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைங்க. ஸோ இதுக்கு நம்ம இந்த எக்ஸாமை பிளேம் பண்றதெல்லாம் ரொம்ப முட்டாள்தனமான ஒரு விஷயம். First okay. So இப்போ நம்ம வந்து இந்த எக்ஸாமை நம்ம படிச்சு எழுதுறோம் அப்படின்றக்கப்ப இந்த எக்ஸாம் வந்து எனக்கு பாதகமாக இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். எதனால உங்களுக்கு பாதகமாக இருக்கு அப்படின்னா யாருக்கு சாதகமாக இந்த எக்ஸாம் இருந்தது அப்படின்றதையும் நீங்க கேட்கணும். ஏன்னா யாருக்கு சாதகமா இருந்திருக்கும் இந்த எக்ஸாமு? ஜென்ரல் இங்கிலீஷ் படிச்சவங்களுக்கா, இல்ல எம்ஏ தமிழ் படிச்சவங்களுக்கா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இதுல ரொம்ப சிறந்து படிச்சவங்களுக்கு இந்த 4000 வேகன்சி அப்படின்றத ஃபில் பண்ண போறாங்க. ஸோ அவ்வளவுதான். ஒரு ஹெச்ஆர் மேனேஜர் அவங்களுடைய கம்பெனிக்கு மிக திறமை வாய்ந்தவர்களை தேர்ந்தெடுக்கிற மாதிரி தான் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையமும் மிக திறமையான பணியாளர்களை தேர்ந்தெடுப்பதற்கான நடைமுறையை இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இன்ஃபேக்ட் இது வந்து கிராமப்புற மாணவர்கள், ஏழை மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க, கண்டிப்பா பாதிக்கப்படுறாங்க. இப்போ வந்து அரசாங்கம், அரசு அப்படின்றது என்ன பண்றாங்கன்னா ஒரு கார்ப்பரேட் நிறுவனமாக மாறிக்கொண்டு தான் வருகிறது. ஸோ அதற்கு தேவையான ஆட்களை அவங்க எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட் ஃபீல்டில் இருக்கிறவங்க கிட்ட கேட்டு பாருங்க, அவங்களுடைய டார்கெட் என்ன, எவ்வளோ பேர் செய்ய வேண்டிய வேலையை எவ்வளோ பேர் இப்போ செய்யறாங்க அப்படின்றத நீங்க கேட்டு பாருங்க, உங்களுக்கு அதுவே தெரியும். ஓகே, போட்டி சூழல் இன்னும் அதிகமாயிட்டே தான் இருக்கும். இதை நான் ஸ்கூல் புக்ல இருந்து தான் கொஸ்டின் கேட்கணும் அப்படின்றத நீங்க இனிமேல் விட்டுட்டு மேற்கொண்டு நல்லா படிங்க. அதுதான் ரொம்ப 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 முக்கியமானதுங்க. நிறைய பேர் இந்த எக்ஸாம் வந்து இந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்க, அப்புறம் கிளிஜோசியம் பார்க்குறவங்க, அதுக்கப்புறம் வந்து சினிமா ரிவ்யூ போடுறவங்க, அவங்களாம் வந்து TNPSC GROUP 4 exam பற்றி பேசிட்டு இருக்காங்க. அரசியல்வாதிகள் அவங்க எல்லாருமே இதை பற்றியும், ஏன்னா இப்போ எலெக்ஷன் டைம் அப்படின்றதுனால ஒரு மாப் மனநிலையை உருவாக்கணும், ஒரு எதிர்ப்பு, அரசு எதிர்ப்பு மனநிலையை உருவாக்கணும் அப்படின்றதுனால இது மாதிரி நம்மளை சுற்றி எல்லாமே வந்து TNPSC எக்ஸாம்னாவே இப்படிதான் அப்படின்ற ஒரு மனநிலையை உங்களுக்குள்ள உருவாக்கிட்டாங்க அப்படின்னா எப்ப நீங்க படிப்பீங்க? யார் படிக்கிறாங்களோ இந்த சமயத்துல அவங்க அது அடுத்தடுத்த வேலையை வாங்குவாங்க. இந்த எக்ஸாம்ல எழுதி இந்த டைம் வரல அப்படின்னா அடுத்த டைம் வந்துடும். அடுத்த டைமும் நான் நல்லா படிக்கலைன்னா அதுக்கு அடுத்த டைம் வந்துடும். வருஷம் வருஷம் இந்த எக்ஸாம் வந்துட்டு தான் இருக்க போது, அதற்காக நீங்க படிங்க. ஸோ இந்த சுத்தி இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை விட்டு வெளியே வாங்க. இந்த பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படின்றது 1000 குறைகள் இருந்தாலும் நீங்க நல்லா படிச்சிருந்தீங்க அப்படின்னா வெறும் 50 ரூபா அப்ளிகேஷன் போட்டு உங்களுடைய வேலையை கரெக்டாக செஞ்சிருந்தீங்கன்னா உறுதியாக வேலை கிடைக்கும். நமக்கு என்ன பயம் அப்படின்னா இவங்க எங்கெங்கிருந்து கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்ட்டு தான் பயம். இப்போ பொதுவாக GENERAL TAMIL படிக்கிறப்ப ஸ்கூல் புக் நம்ம ஃபுல்லாக படிச்சிட்டோம் அப்படின்னா அதுல இருந்து கேள்விகள் கேட்பாங்க. முன்னாடி சிலபஸ்ல அது மாதிரி இருந்தது. இப்போ சிலபஸ்ல அது மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. வேணா நம்ம சிலபஸை வேணா வந்து ரீஃபார்ம் பண்ண சொல்லலாம், சரிங்களா? ஆனா இதற்கான கேள்விகள் இனி இப்படிதான் இருக்கும் அப்படின்றத நம்ம நம்பளனாலும் அதுதான் நிஜம். ஸோ அதை நம்ம எடுத்துக்கிட்டு அடுத்த எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷனை நம்ம நோக்கி நம்ம போகணுங்க. ஸோ அடுத்த குரூப் 2 எக்ஸாம்ல இன்னும் பெரிய பிரச்சனை நடக்கும். GENERAL TAMIL, ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படின்ற பெரிய கலவரமே வெடிக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம எதிர்கொண்டு இன்னும் சிறப்பாக நம்ம படிக்கணுங்க. சோர்சஸ் அப்படின்றது தமிழுக்கு நிறையா இருக்கு. நம்ம நிறைய படிக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக நிறையா படிக்கணும். ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி இலக்கியம், அப்புறம் வந்து நூலாசிரியர்கள் இதெல்லாம் நிறைய படித்தோம். இந்த நூலாசிரியருடைய அப்பா பேர் என்ன அப்படின்றதெல்லாம் கேட்குற அளவுக்கு நம்ம மனப்பாடம் நிறைய பண்ணியிருந்தோம். இப்போ இருக்கக்கூடிய சிலபஸ் மனப்பாடம் பண்ணக்கூடிய தன்மையை ரொம்ப கம்மியாக்கிருச்சு. இதை பிரித்து எழுதுக அப்படின்னா விதி தெரிஞ்சா போதும், அது எந்த சொல்லா இருந்தாலும் நம்மளால பிரித்து எழுதிட முடியும் இல்லைங்களா? ஸோ அதை நோக்கி நீங்க போங்க, அடிப்படையை நல்லா கற்றுக்கோங்க. இப்போ வந்து மரபு தொடர் அப்படின்னா உங்களுக்கு 40 பக்கம் இருக்கு, நிறைய வார்த்தை இருக்கு, நிறைய வாக்கியங்கள் இருக்கு அப்படின்னா ஒரு டைமுக்கு 2 டைம் திரும்ப திரும்ப படிச்சீங்கன்னா அதுவா ஞாபகம் வந்துடும். நம்மளுடைய தாய்மொழியே தமிழ் அப்படின்றக்கப்ப அது பெருசா மனப்பாடம் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இது வந்து சூஸ் the best. நமக்கு அப்ஜெக்டிவ் டைப் ஆஃப் கொஸ்டின் தான் இங்க கேட்க போறாங்க அப்படின்றக்கப்ப ஏதாவது ஒண்ணு நமக்கு கண்டிப்பா தெரிஞ்சிடும், சரிங்களா? இவங்க வந்து என்ன இப்ப தீர்மானம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா TNPSCல 100க்கு 100 அப்படின்றதெல்லாம் வாங்கக்கூடாது, இனிமேல் யாரும் வாங்கக்கூடாது. 100க்கு 90 அப்படின்றதே அதிகபட்ச மார்க்கா இருக்கணும். இப்போ ஜிஎஸ்ல நம்ம எடுப்போமா 100க்கு 100? அது மாதிரி லாங்குவேஜையும் கஷ்டமாக தான் கேட்போம் அப்படின்றது இவங்களுடைய கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். என்னன்னா நம்ம இந்த பொது வெளியிலையும் யூடியூப்லேயும் அப்புறம் ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணுறதுலையும் பயன்படுத்தக்கூடிய நேரத்தை ஸோ இவங்க லாஸ்ட் ஒரு 3-4 இயர்ஸாக எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான தேர்வை நடத்திக்கிட்டே இருக்காங்க. அதற்கான கேள்வி இதே சிலபஸ் தான், இதே மாதிரி தான் இருக்கு. அதை அனலைஸ் பண்ணுங்க, இது எங்கிருந்து வந்துச்சு, இப்போ நமக்கு குரூப் 4க்காக சோர்ஸ் எங்கிருந்து எடுத்தாங்க அப்படின்ட்டு எல்லாருமே பயங்கர PhD scholar மாதிரி ரிசர்ச் பண்ணி இது இந்த புக்ல இருந்து எடுத்தாங்க அப்படின்னு பண்றாங்க இல்லைங்களா? அந்த வேலையை ஒரு ஒருத்தரும் நீங்க பண்ண ஆரம்பிங்க.
ஒரு நாளைக்கு நம்ம 8 மணி நேரம் படிக்கிறோம், 10 மணி நேரம் படிக்கிறோம் அப்படின்றதெல்லாம் இதுதான். இந்த ஆய்வை நீங்க பண்றீங்களா? நான் பிஹெச்டி வாங்க போறேன் அப்படின்னா இல்ல இல்ல வேலை வாங்குறதுக்கான சாத்தியமே இப்ப இப்படிதான் இருக்கு. இப்ப கோயம்புத்தூர் கார்பரேஷன்ல துப்புரவு தொழிலாளருக்கான பணியிடங்கள் நிரப்புவதற்கு பிஹெச்டி ஸ்காலர் வந்து 16 பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படின்ற சூழல் இப்ப இருக்குங்க. ஸோ அதெல்லாம் நம்ம கவனத்துல எடுத்துக்கிட்டு நாம பண்ணணும். ஓகே. ஸோ இதுதான் நான் இந்த டிஎன்பிஎஸ்சியோடைய எதிர்மன நிலையை விட்டு வெளியே வந்து இந்த எக்ஸாம் என்ன எதிர்பார்க்குது அப்படின்றத நோக்கி பயணம் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம இந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணலாம். இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் கண்டிப்பா ரத்தெல்லாம் பண்றதுக்கான வாய்ப்பு 0% கூட கிடையாதுங்க. நம்ம 10 பேர் சேர்ந்து 100 பேர் சேர்ந்து ட்ரெண்ட் பண்றதுனாலயோ 1000 பேர் சேர்ந்து போராட்டம் பண்றதுனாலயோ இதை ரத்து பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் நினைச்சிட்டு இருக்காதீங்க. நீங்க ரத்து பண்ணி திருப்பி வந்தாலும் நீங்க தான் படிச்சு எழுதணும். வேற யாரும் உங்களுக்காக எழுத மாட்டாங்க. கூட்டம் சேர்ந்த எல்லாரும் கூட வந்து எழுத மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் நீங்க பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஓகே. ஸோ அடுத்த தேர்வுக்கு நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்றத மட்டும் கவனம் அதிகமாக கொண்டு படிங்க. கண்டிப்பா நீங்க ஒரு சின்சியரான எஃபோர்ட் போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் நம்ம எங்க இன்னும் வீக்கனா இருக்கிறோம், இந்த கொஸ்டின் பேப்பர்ல எந்தெந்த இடம் நமக்கு இன்னும் கஷ்டமா இருக்கு அப்படின்றது தெரியும். ஜிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் குரூப் 2 ஸ்டாண்டர்ட்ல கேட்டிருந்தாங்க. அதுல வந்து ஒரு 25 கேள்விகள் ரொம்ப ஸ்டாண்டர்டான ஒரு கேள்வியா இருந்தது. மேக்ஸ்ல 5 கேள்வி ஸ்டாண்டர்டான கேள்வியா இருந்தது. ஸ்டாண்டர்ட் மீன்ஸ் இது லென்த்தியான ஒரு வினாவா இருந்தது. அதற்கான விடையை நம்ம தேர்ந்தெடுத்து எழுதுறதுக்கு டைம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதே மாதிரி பொது தமிழ்லையும் 25 கேள்விகள் கடினமான கேள்வியா இருந்தது. இந்த 50 கேள்வி 55 கேள்வி தவிர மற்ற 150 கேள்வி நம்ம யூஸ்வலா குரூப் 4 எக்ஸாம்ல இருந்து எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகளாக தான் இருந்ததுங்க. ஸோ நம்ம அடுத்து எப்படி படிக்கணும் அப்படின்றதுக்கு இந்த வினாத்தாளை வச்சுட்டு அடுத்த ப்ரிப்பரேஷனை நீங்க ஆரம்பிங்க. ஓகே. ஸோ இப்போ நம்ம GENERAL STUDIESல சேலஞ்ச் பண்ணக்கூடிய கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 கொஸ்டின் வந்து எனக்கு தெரிஞ்சுங்க. 5 கொஸ்டின் வந்து சேலஞ்ச் பண்ணால் நமக்கு ஈஸியாக கிடைக்கும். நிறைய பேர் சேலஞ்ச் பண்ணியிருப்பீங்க, சரிங்களா? இப்போ நம்ம கட் ஆஃப் சொல்ல போகிறது அப்படின்றது இந்த சேலஞ்ச் பண்ண எனக்கு 143 வருது, இந்த சேலஞ்ச் கொஸ்டின் 5 கொஸ்டின் எனக்கு 5 கரெக்டாக இருக்குது அப்படின்னா, இல்லை எனக்கு இப்போ 153 தான் வருது, எனக்கு இது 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 வந்து வரலாம் வராமையும் போகலாம். ஆனால் நம்ம இப்போ சொல்லக்கூடிய நம்பர் அப்படின்றது தான் கட் ஆஃபாக இருக்கும். ஸோ ஃபைனல் கீயை பொறுத்து இது மாறும். ஃபைனல் கீ லாஸ்ட் இயரில் ஒரு 8லேருந்து 9 கேள்விகள் வரைக்கும் மாறி இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இதுலேயும் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ எனக்கு 200க்கு 143 தான் வருதுன்னா தமிழ்லையும் ஜிஎஸ்லையும் சேலஞ்ச் பண்ணதுக்கப்புறம் எனக்கு 151 வருது அப்படின்னா சான்சஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ அதுதான். ஸோ 115ல த ஹிந்து ஜி சுப்பிரமணியம் அப்படின்றது கரெக்டு தப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ கரெக்டானது வந்து தேசபக்தன் நவசக்தி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, தவறு இல்லைங்களா? ஸோ தேசபக்தன் நவசக்தி திருவிக்கா, த ஹிந்து வந்து சுப்பிரமணியம் தான் கரெக்டு. நியூ இந்தியாவில் இந்தியா தான் பாரதி அப்படின்றது இங்கே வந்து தப்பான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி Tamil Nadu president and attend 21 members அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 22 அப்படின்னு நம்ம ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்காங்க, 10th school புக்லேயே கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம ஈஸியாக கிளைம் பண்ணலாம். ஸோ தமிழ்நாடு பகுதி அப்படின்றது அப்போ கிடையவே கிடையாது. மெட்ராஸ் மாகாணம் அப்படின்னு இருந்தது. அதில் கேரளா, ஆந்திரா, கர்நாடகாவுடைய சில பகுதிகள் அண்ட் தமிழ்நாடு எல்லாமே தான் சேர்ந்து இருந்ததுங்க. தமிழ்நாட்டிலே கூட நிறையா சமஸ்தானங்கள் இருந்தது அந்த பீரியட்ல. ஸோ அதெல்லாம் எடுத்து நம்ம பார்க்குறப்ப இது கரெக்டாக இருக்குமா அப்படின்றது தெரியல. ஸோ இது வந்து ஸ்கூல் புக்லேயே இருக்கிறதுனால கிளைம் பண்ணலாம். அதே மாதிரி ரேங்க் அடிப்படையில் கிரானாலஜிக்கல் ஆர்டர் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ரேங்க் அடிப்படையில் பாரத் ரத்னா, பத்ம விபூஷன், பத்மபூஷன், பத்மஸ்ரீ அப்படின்றது வரும். இவங்க கொஸ்டின் தப்பா கிரானாலஜிக்கல் ஆர்டர் அப்படின்னு கொடுத்தது, இது தவறான விடை, சரிங்களா? ஸோ அதே மாதிரி அக்ரானமி கொடுக்குறப்ப நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர் தான் கொடுத்துருக்கணும், நேஷனல் இன்ஃபர்மேஷன் சென்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆனால் இது சரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் தவறாக வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. ஓகே, அதே மாதிரி ஸ்வராஜ் பார்ட்டி வான் 11 சீட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து கரெக்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 41 சீட்ஸ் வந்து வின் பண்ணியிருப்பாங்க. 11 சீட்ஸ் தான் இருக்குது. நீங்கள் விக்கிபீடியாவில் சர்ச் பண்ணிங்கனாவே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த 5 கேள்விகள் அப்படின்றது மோஸ்ட் ப்ராபப்ளி கன்வெர்ட் ஆகும். இதில் ஒரு சில கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் பதில் தருவாங்க, ஒரு சில கேள்விகளுக்கு ஆப்ஷன் வந்து மாறும். இதில் வந்து 1 and 3 வந்து ஆப்ஷன் மாறும் இல்லைங்களா? ஸோ ஒரு சில கேள்விகளுக்கு அட்டன் பண்ணியிருந்தாவே உங்களுக்கு மார்க் அப்படின்றது இருக்கும். ஸோ இதை தவிர பிளான் ஹாலிடே அப்படின்றது எதனால வந்துச்சுன்னா சைனா பாகிஸ்தான் வார்னால வந்துச்சு. ஆமாம், அதுக்கு முன்னாடி நடந்தது, அதனால வந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து பெருசாக கிளைம் பண்ண மாட்டாங்க, இவங்க வந்து ஜஸ்டிஃபை பண்ணிடுவாங்க. டிபிஎஸ்பி ஆன்மா என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னா ஆன்மா தான், அதுல ஒன்றும் ஏன்னா டிபிஎஸ்பியும் ஃபண்டமெண்டல் ரைட்ஸும் சேர்ந்து தான் ஆன்மா அப்படின்னு அழைக்கிறோம். அதனால வந்து இதை ஆன்மா அப்படின்னு அழைக்கிறது கரெக்டாக தான் இருக்குங்க. மோஸ்ட் ப்ராபபிளி திரமாங்கர் கொஸ்டின் இல்லைங்களா, சிவகலை கொஸ்டின், அதே மாதிரி டிசீசஸ் கொஸ்டின், அது மாதிரி பிரபஞ்சமித்ரன் அந்த வரதராஜுலு சுப்பிரமணிய சிவா அந்த கொஸ்டின், அதெல்லாம் வந்து கிளைம் பண்ணாலும் மார்க் தருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவுங்க. ஸோ இந்த 5 கொஸ்டினை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வாய்ப்புகள் உங்களுக்கு கொஞ்சம் இருக்கு. ஓகே, ஸோ இந்த 5 கொஸ்டினை நீங்க கன்சிடர் பண்ணுங்க. ஓகே, ஸோ இது வந்து இப்போ நம்ம கேட்ட சர்வேல ஆல்மோஸ்ட் 900 பீப்புள் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணீங்க. ஸோ பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks, சரிங்களா? ஸோ நம்மளே ஒரு ஆளா மதிச்சு இந்த சர்வேல உங்களுடைய நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கீங்க. ஓகே, ஸோ இதுல அதிகபட்ச மதிப்பெண் அப்படின்றது எவ்வளவு எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 148 அப்படின்றது எடுத்திருக்காங்க. 91 தமிழ்ல போட்டிருக்காங்க. 55 அப்படின்றது 75 கொஸ்டினுக்கு போட்டிருக்காங்க. 22 மேக்ஸ்ல போட்டிருக்காங்க. Best mark. So 168 அப்படின்றது அதிகபட்ச மார்க்கு இப்போ வந்ததுல. லாஸ்ட் டைம் 186 வந்து அதிகபட்ச மார்க்காக இருந்ததுங்க. ஸோ 186, இப்போ 168, ஆல்மோஸ்ட் 18 கொஸ்டின் வந்து அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் வருது. ஏன் இந்த டிஃப்ரென்ஸ் வருதுன்னா நம்ம சொன்ன அந்த 50 கேள்விகள் கஷ்டமான கேள்விகள். ஸோ அதனால தான் இப்போ ரொம்ப நல்லா படிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த 50 கேள்வியில் அவங்க ஒரு 30 கேள்வி ஆன்சர் பண்ணியிருப்பாங்க. அந்த 20 கேள்வி டஃப்பாக இருந்திருக்கும் அவங்களுக்கு. ஸோ அதனால அந்த 20 கொஸ்டின் அப்படின்றது இந்த டிஃப்ரென்ஸ் அப்படின்றது வருது. ஸோ கட் ஆஃபும் லாஸ்ட் டைமோட 20 மார்க்ஸ் கம்மியாகுமா அப்படின்னா 18 மார்க்ஸ் கம்மியாகும்னா ஆகலாம். 18 மார்க்ஸ் அளவுக்கு போகாது, அதை விட கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் ரொம்ப கம்மி, 4000 வேகன்சிஸ் தான் இருக்கு. அதில் ஜூனியர் அசிஸ்டன்ட், அதாவது எனி டிகிரி, அதாவது 10th படிச்சுட்டு நீங்கள் ஃபாரஸ்ட்டுக்கும் எலிஜிபிளாக இருந்தீங்க, ஒரு டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா ஒரு 2400 வேகன்சிஸ் தான் உங்களுக்காக இருக்குது அப்படின்றக்கப்ப நம்ம கன்சிடர் பண்ணி பார்க்கணும். ஓகே, ஸோ இதில் வந்து number of correct question பாருங்க, இருக்கு. 163, 161, 160, 116 அப்படின்றது எங்ககிட்ட இப்போ படித்த ஒருத்தவங்க, சரிங்களா? ஸோ 84 கொஸ்டின் தமிழில் போட்டிருக்காங்க. தமிழ் வந்து நாங்கள் இந்த கிளாஸஸ் ஃபுல்லாக எடுத்தோம். தமிழையை வச்சு எடுத்து டவுட்டாக கேட்டுட்ருப்பாங்க, சரிங்களா? ஸோ என்னென்னா வெரி பொட்டென்ஷியல், ரொம்ப ஈகராக வந்து கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ணுவாங்க, என்ன டவுட்னாலும் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஆர்வமாக இந்த எக்ஸாமை எதிர்கொண்டோம் அப்படின்னா நம்மளால வந்து மார்க் எடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. ஓகே, 160 அப்படின்றது இருக்கு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேஞ்ச் வந்து எந்த லெவல் இருக்குன்னு போகுதுன்னா ஒரு 150 அப்படின்றது நமக்கு நம்மளோட சாம்பிள் இப்போ ஒரு 160 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா, ஸோ அதில் நமக்கு வந்து 150, ஒரு 212 பேர் வந்து 150 வரைக்கும் எடுத்திருக்கிறாங்க. ஸோ நான் இதை எதனோட கம்பேர் பண்ணுறேன்னா, இதே மாதிரி லாஸ்ட் டைம் நம்ம எடுத்திருந்தோம், அதுலேயே ஆல்மோஸ்ட் இதே நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸ் தான், ஒரு 900 சாம்பிள் அப்படின்றத எடுத்திருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து 169, 168ல எடுத்தால் எல்லாருக்கும் வேலை கிடைக்கல, கொஞ்சம் பேருக்கு மட்டும் கிடைச்சதுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா 200 வரைக்கும் இருந்தவங்க பார்த்தீங்கன்னா 168 இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 150 அப்படின்றது சேஃபான ஸ்கோராக இருக்கலாம், சரிங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 152 அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா இதில் கொடுத்துருக்க டேட்டால சில டேட்டா வந்து ரிடனண்ட்டாக இருக்கும், ஒருத்தரே 2 டைம் கொடுத்துருப்பாங்க, இல்லை தப்பாக கூட கொடுத்துருப்பாங்க. ஸோ நிறைய இந்த டெலிகிராம் லிங்க்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 150க்கு மேலே எவ்வளோ பேர் எடுத்தீங்க, 160க்கு மேலே எவ்வளோ எடுத்தீங்க, 170க்கு மேலே எவ்வளோ எடுத்தீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதில் நம்ம சும்மா கிளிக் பண்ணி பார்ப்போம் எவ்வளோ பேர் அட்டன் பண்ணி எடுத்திருக்காங்க. அதில் 170க்கு மேலே 10% பேர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. சும்மா கிண்டலுக்காக பண்ணியிருப்பாங்க. இன்ஃபேக்ட் நம்ம சேனல் பார்க்குற யாரும் அந்த மாதிரி பண்ண மாட்டீங்க, சரிங்களா? ஸோ இங்கே 150 அப்படின்றது ஒரு ரொம்ப டீசெண்டான ஒரு ஸ்கோராக இருக்கலாம். ஸோ லாஸ்ட் டைமோடைய கட் ஆஃப் அப்படின்னு பார்க்குறப்ப பிசிக்கு 168, 168 எடுத்த எல்லாருக்குமே வரலைங்க. பிசிஎம் 159, 159. ஸோ எங்ககிட்ட படித்த ஒரு ஸ்டூடெண்ட் அவங்க கோஆப்டெக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இந்த சேல்ஸ்மேன் வேலை எடுத்தாங்க. 159 அவங்க கரெக்டாக, சரிங்களா? ஸோ இப்போ கூட குரூப் 2Aல இப்போ போஸ்டிங் எடுக்க போகிறாங்க. என்னன்னா 159 வரைக்கும் உங்களுக்கு கட் ஆஃப் வந்து கம்மியாக இருந்திருக்கு. எம்பிசியில் 168 தான் இருந்திருக்கு. எஸ்சியில் 164, எஸ்சிஏ 159, எஸ்டி 153, 153 விட கம்மியாக இருக்கலாம். ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல எடுத்தாங்க. ஸோ அவங்களுடைய ரேங்க் வச்சு நாங்கள் தீர்மானம் பண்ணியிருக்குங்க. அதோடவே கூட கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதே மாதிரி டைப்பிங் வந்து ஒரு 4 மார்க்ஸ் தான் கம்மியாக இருக்கு லாஸ்ட் டைம். அதாவது லாஸ்ட் டைம்ல டைப்பிங் வந்து நிறைய பேர் இப்போ முடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றதுனால கம்மியா இருக்கு. ஸ்டெனோ 150 வரைக்கும் கூட போச்சு அப்படின்றாங்க. டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு வந்து 148, 149 வரைக்கும் கூட வந்துச்சு அப்படின்றாங்க. எக்ஸ் சர்வீஸ் மேன் 118 கடைசியா நாங்க விசாரிச்ச வரைக்கும் இருந்தது, அதை விட கூட கம்மியாக இருந்திருக்கலாம் அப்படின்றத சொல்றாங்க. ஓகே, இந்த வருஷம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பாக்குறப்ப ஜென்ரலாக இருந்தால் 150 அப்படின்றது ரொம்ப சேஃபான ஸ்கோராக இருக்கும். நான் இப்போ போகிறது எல்லாமே ரொம்ப சேஃபான ஸ்கோருங்க. பிசியாக இருந்தால் 152 இருக்கும். ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 அப்படின்றத நீங்கள் வச்சுக்கோங்க. 150லேருந்து 154 ரேஞ்சில் இருக்கும். எனிவே 150-ஐ கிராஸ் கண்டிப்பாக பண்ணிவிடும். நிறைய பேர் சொல்கிற மாதிரி 160 கிராஸ் பண்ணிவிடும், போன வருஷம் மாதிரி 168 வரும் அப்படின்றதுலாம் இந்த கொஸ்டின் பேப்பருக்கு சாத்தியமே இல்லை. அதனால நம்ம எப்பயுமே இந்த குரூப் 4 அப்படின்னா 190யா 185 அப்படின்னு நம்ம கேட்டு பழக்கமாயிட்டு இப்போ இந்த குரூப் 2 உடைய கட் ஆஃப் மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த கொஸ்டின் பேப்பரும் குரூப் 2 கொஸ்டின் பேப்பர் மாதிரி தான் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதனால மார்க்கும் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. பிசிஎம்மாக இருந்தால் 145, எம்பிசியாக இருந்தால் 151, எஸ்சியாக இருந்தால் 147, எஸ்சிஏ 142, எஸ்டியாக இருந்தால் 138 அப்படின்றது இப்போதைக்கு இருக்குங்க. டைப்பிங் இதை விட நீங்கள் ஒரு 5 மார்க் கம்மி பண்ணிக்கோங்க. ஸ்டெனோவா இருந்தது அப்படின்னா நீங்கள் 10 மார்க் கம்மி பண்ணிக்கோங்க. டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் கேட்டகரியில் இப்போ ஆர்த்தோவாக இருந்தால் கட் ஆஃப் வந்து பெரிய வேரியேஷன் இருக்காது. இதே வந்து நமக்கு வந்து இயரிங் ப்ராப்ளம் சரிங்களா, அப்புறம் வந்து ஐசைட் ப்ராப்ளம் இல்லை முல்டா கேட்டகரியில் இருக்காங்கன்னா ரொம்ப கட் ஆஃப் அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப கம்மியாகும். ஸோ அது கண்டிப்பாக டிஃபைன் இப்படி தான் அப்படின்றத பண்ண முடியாதுங்க. சர்வீஸ் மேனில் ஆப்வியஸாக ஒரு 45 மார்க் வந்து அவங்களுக்கு வந்து கம்மியாகும். ரொம்ப கம்மியானவங்களுக்கு கூட கிடைச்சிருந்தது. இந்த டைம் ரொம்ப ஸ்டாண்டர்டாக கொஸ்டின் கேட்டதுனால அவங்க வந்து சர்வீஸ்ல இருந்துட்டு வந்து இருக்கக்கூடிய புக்ஸை படிச்சுட்டு, ஸ்கூல் புக் தான் படிப்பாங்க, அதை படிச்சுட்டு வந்து எழுதியிருப்பாங்க. ரொம்ப டஃப்பாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க. எக்ஸ் சர்வீஸ் மேன் ரொம்ப டாப்பாக லைட்டாக ஜென்ரலில் எடுக்கிறவங்க கூட இருக்காங்க. லாஸ்ட் குரூப் 2Aல கூட ஜென்ரலே எடுத்திருந்தாங்க சரிங்களா? ஸோ இந்த டைம் அது மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் ரொம்ப கம்மியான பேர் தான். அதுக்கு கீழே இருக்கிறவங்க ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு நீங்கள் 110+ போட்டிருந்தீங்கன்னாவே ரொம்ப ஒரு சேஃபான ஸ்கோராக இருக்குங்க. ஓகே, ஸோ இதுதான் இப்போதைக்கு நம்மளுடைய இந்த குரூப் 4 ப்ரெடிக்ஷன். பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டுங்க. ஸோ மேற்கொண்டு தொடர்ந்து படிங்க. ஸோ படிக்கிறதுல எந்த விதமான காம்ப்ரமைஸும் நீங்கள் பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு உங்களையே நீங்கள் ஏமாத்திக்காதீங்க. இந்த எக்ஸாமை பொதுவாக சமூகத்தில் ரொம்ப கஷ்டமான ஒரு தேர்வு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டுட்டோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் நம்மளோட ஒய்ஃபோ நம்மளுடைய அப்பா அம்மாவோ எல்லாம் கஷ்டமாக இருக்குது, நம்ம பிள்ளையும் நல்லா பண்ணிருக்காது அப்படின்ற ஒரு நினப்பை இப்போ உருவாக்கி வச்சிருக்காங்க. அதை நீங்கள் சாதகமாக பயன்படுத்திட்டு இந்த வரக்கூடிய எக்ஸாமை இன்னும் தீவிரமாக நீங்கள் படித்து அடுத்த வேலையை வாங்குறதுக்கு முழு முயற்சியோடு இருங்க. ஸோ நான் கண்டிப்பாக கமிட்மெண்ட், எனக்கு பர்சனல் கமிட்மெண்ட் இருக்குது அப்படின்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்த நாள்ல இருந்து இந்த தேர்வு வரைக்கும் ஃபுல் டைமாக படிங்க. மற்ற நாளில் வேலைக்கு போயிட்டே படிங்க. ஆனால் தொடர்ந்து படிங்க.